அரோகிதாச்ச பிரியாச்ச பாரியா, மனைவி பிரியமாக உள்ளவளாக இருக்கணும். இந்த மனைவி பிரியமாக இல்லைன்னா நரகம் வாழ்க்கை. அதை தவிர தனியாக நரகம்னு ஒன்று கிடையவே கிடையாது. நம்பிக்கை இல்லாமல் பிரியம் இல்லாமல் போயிடுத்துன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் என்ன இருக்குது வாழ்க்கையில்? பிடிப்புக்கு ஒன்றுமே கிடையாது. சில பேர் மனைவி பிரியமாக இருப்பாள், அந்த வார்த்தையில் பிரியம் இருக்காது. இப்போ ஒன்று ஆசைப்பட்டான்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி நான் வந்து பக்கோடா சாப்பிடணுன்னு ஆசையாக இருக்குன்னா பண்ணிவிடுவேன். அவன் என்ன நினைக்கிறானோ அதை பண்ணி கொடுப்பாள். ஆனால் அதை பண்ணுறதே சொன்னத்துலேருந்து வெய்ய ஆரம்பிப்பேன். நான் ஒரு நிமிஷம் முடியாமல் தான் நான் உட்காந்துருக்கேன், எனக்கு உடம்பு முடியறதா, என்னை போட்டு இப்படி படுத்தி எடுக்கிறேலே அப்படின்னு சொல்லிவிட்டு கஷ்ட வெசுண்டே அத்தனையும் பண்ணிவிட்டு கொண்டு வேற வைப்பேன். நீங்கள் கேட்டேன்னு பண்ணிவிட்டேன், என்னால் முடியலை, இருந்தாலும் நான் பண்ணிவிட்டேன், சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னு. ஒரு மானியாக இருந்தால் அதை சாப்பிட முடியுமோ? ஆனால் அதையும் தாண்டி சாப்பிடுவான், அது வேறு விஷயம். இத்தனை விசவை தாங்கின்னு அந்த பதார்த்தத்தை சாப்பிடணுமா? அவள் பிரியமாக தான், பிரியம் இருக்கிறதுனால தான் பண்ணி கொடுத்துருக்காள். ஆனால் வார்த்தையில் பிரியம் இல்லையே. பிரியவாதி தாச்ச, பிரியமாகவும் இருக்கணும், பிரியமாகவும் பேசணும். இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. சில பேர் பிரியமாக பேசுவா, பிரியம் இருக்காது. அப்படியே அன்பொழுக ஏந்தின வார்த்தையே டார்லிங் கம் here அப்படின்னு சொல்லி இந்தாங்கோ காஃபின்னு ஒன்றவே வேலை ஏதோ வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். அந்த வேலை இருக்குது, இந்த வேலை இருக்குது, இங்கே போகணும், அங்கே போகணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், கரியாணி கொடுங்க, இதை பண்ணுங்கன்னு எல்லா வேலையும் வாங்கின்னு விட்டுருவேன். வேலை செய்கிறது தப்பே கிடையாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் பகிர்ந்துட்டு தான் வாழ்க்கை அப்படிங்கிறது. இந்த சாமர்த்தியமாக வேலை வாங்குறது தானே தப்பு. ஒருத்தருக்கு ஒருத்தர் சாமர்த்தியத்தை காமிச்சா அப்புறம் என்ன இருக்குது வாழ்க்கையில்? சுத்தமாக உண்மையாக பழகிற இடம் தானே குடும்பம்ங்கிறது. அதுலேயே சாமர்த்தியத்தை காமிச்சு வாழற மாதிரி இருந்ததுன்னா அந்த வாழ்க்கை என்ன வாழ்க்கைன்னு பேர். பிரியவாதிதாச்ச வசியஷ்ட புத்திரஹா, புள்ள வந்து நமக்கு அடங்கினவனாக இருக்கணும். என் வார்த்தையை மீற மாட்டான் சார், என் குழந்தை, நான் என்ன சொல்கிறேனோ அதை கேட்பான், என்ன நான் என்ன நினைக்கிறேனோ அதை பண்ணுவான் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கணும். கூப்பிட்டா கூட திரும்பி பார்க்காத பிள்ளையாக இருந்ததுன்னா. அர்த்தகரீச்ச வித்யா, நாம் படித்த படிப்பு எந்த காலத்துலேயும் எந்த வயசுலேயும் நமக்கு பிரயோஜனப்படுற மாதிரி இருக்கணும். நாம வேண்டாம்னு விட்டாதான் அப்படி ஒரு படிப்பு உண்டான்னா. டாக்டர் தொழில் அப்படி தானே, வக்கீல் தொழில் அப்படி தானே, ஆடிட்டர் தொழில் அப்படி தானே. அவள் நினைக்கிற அப்புறம் தான் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்கலாமே. அவளுக்குலாம் ரிட்டையர்மெண்ட்டுன்னு உண்டா என்ன? உங்களோட உபன்யாசம் பண்ணுறோம், இந்த வித்தையெல்லாம் கிளாஸ் எடுக்கிறதெல்லாம் வாத்தியார் தொழிலெலாம் அப்படி தானே. அந்த பணம் அந்த வித்தை வந்து பிரயோஜனப்படணும் கடைசி பிறகு. ஷட்ஜீவலோகஸ்ய சுகானி ராஜன்னு அது மாதிரி வாச்சா மதுரையாச்ச போகும், பேசுகிறத இனிமையாக பேசணும். விசிறிஜ காமம் தம்பஞ்ச துவேஷம் லோபம் அகம் மதம். விசிறிஜ காமம் தம்பஞ்ச, பேராசை இருக்கக்கூடாது. பேராசை இருந்ததுன்னா அது பெரிய நஷ்டம். அது தன் கணவனுக்கு என்ன சம்பாத்தியம், எதுக்குள்ளே நாம் குடும்பம் நடத்தணும், அந்த நிதானம் தெரியலேன்னு வச்சுக்கோங்க, நரகமாக போயிடும் வாழ்க்கை. பார்க்குறதெல்லாம் ஆசைப்பட்டா இருக்கிறத நிம்மதியாக அனுபவிக்க முடியாது. பின்னாடி துருவ சரித்திரத்திலே சொல்ல போகிறார், குணாதிகான் முதல் நிப்சேத்து அனுக்ரோஷம் குணாதமாத்து மைத்ரீம் சமானாத் அன்விச்சேத்து நதாபை ரவிபூயசே. நமக்கு மேலே உள்ளவனை பார்க்கவே கூடாது வாழ்க்கையில், நமக்கு கீழே உள்ளவனை தான் பார்க்கணும். அப்போ தான் வாழ்க்கையினுடைய மகிமை என்ன, நாம் வாழற வாழ்க்கை எவ்வளோ சௌக்கியமானது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். காரில் போகிறவனை நீ ஏன் பார்க்குற, கால் இல்லாதவனை பாரு. கால் இல்லாதவன் எத்தனை பேர் நடக்கிறான், நம்மளை நடக்கிற மாதிரி பகவான் வச்சுருக்காரே. கால் மட்டும் இருந்தால் போகிற, அது நடக்கணுமே. ஒரு அடி எடுத்து வச்சாலே முடியல என்னால் அப்படின்னு சொல்லாதபடிக்கு எவ்வளோ மைல் வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு தெம்பை கொடுக்குறான் பகவான்னா அது பெரிய கிருபை இல்லையா? அது அதுக்கு மேலே ஒரு கிருபை உண்டா? அந்த கிருபையெல்லாம் அதை பகவான் வித்துட்ரா பண்ணிக்கிறதே தான் புரியும், முன்னாடி புரியாது. என்னென்ன நம்மக்கிட்ட வேல்யூவான பதார்த்தங்கள் இருக்குங்கிறது நமக்கு அது உபயோகத்தில் இருக்கிறதே புரியாது. கண்ணை வித்துட்ரா பண்ணிண்டா, காதை வித்துட்ரா பண்ணிண்டா, கையை வித்துட்ரா பண்ணிண்டா, காலை வித்துட்ரா பண்ணிண்டா, ஹார்ட்டு கிட்னி இப்படிலாம் பண்ணுறதே தவிப்பான். எத்தனை ரூபா செலவானாலும் பரவாயில்ல சார், நான் பொழைச்சா போதும் சார் அப்படிம்பா. அது மாதிரியா இருப்பாள். கீழ்த்தரமான ஒரு பழக்கங்கள் இல்லாதபடிக்கு அகங்காரம், தம்பம், எப்பா பாரு கர்வமாக பேசாது, எனக்கு ஈடு உண்டா, என்ன மாதிரி யார் உண்டு, நான் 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 அப்படி தான் இருப்பேன், நான் இப்படி தான் இருப்பேன் அப்படிங்கிறது துவேஷம். யாரை பார்த்தாலும் விரோத பாவத்தில் பார்க்கறது, லோபம், எல்லாத்துக்கும் மேலே கஞ்சத்தனம். மனைவி கஞ்சத்தனத்தோடு அமைஞ்சுட்டா நரகம் வாழ்க்கை. ஒரு சாமான் உருப்படியாக அவனால் திங்க முடியாது. இவன் என்ன கோடி கோடியாக சம்பாதிச்சாலும் சாமானை வாங்கி போட்டாலும் சமைக்கிறதே மனசு இருக்கணுமே அவளுக்கு. மனசு இருந்தால் தானே. அந்த லோபித்தனம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், தண்ணியாக தான் வரும் காஃபி. ஏண்டினால் திக்காலாம் குடிக்கக்கூடாது, இதுதான் சரியாது. தண்ணியை நல்ல பாலை வாங்கி கொடுத்தா கூட அதில் தண்ணியை ஊற்றிடுவாள். திகாஷனாக பஞ்சுதாரத்தில் வடிகட்டி தண்ணியை ஊற்றிடுவாள். லோபம், அகம், மதம், இதெல்லாம் எத்தனையோ இருக்குது. நான் தான் அப்படிங்கிற திமிரு, இது மாதிரி எல்லாம் இல்லாதபடிக்கு அப்பிரமத்தோத்யதா நித்தம் ஜாக்கிரதையாக இருப்பாள். ஏன்னா ஒரு நம்பிக்கை, குடும்பத்தில் இந்த பொண்ணை நம்பி தான் நாம் இத்தனையும் செய்கிறோங்கிறதே. பதார்த்தங்கள் சமையல் பண்ணும்போதே ஒரு அலட்சியம் இருந்துடுத்துன்னா தவறுதல் வந்தால் யார் பொறுப்பு? அத்தனை ஒவ்வொரு வேலையும் சாப்பிட்றமே. இன்றைக்காவது சரி, டவுன்லலாம் சரி, கிராமங்களெல்லாம் பார்த்து எல்லாம் ஓட்டு வீடு, மேலெல்லாம் எல்லாருக்கும் சரியானபடி பார்க்காம கவனிக்காமல் மூடி வைக்காமல் இருந்தால் ஏதாவது ஒன்று உள்ளே விழுந்தால் கூட தொலைஞ்சிட்டே அதோட வாழ்க்கை.
இன்றைக்கே பார்க்குறமேனும் எவ்வளோ அலட்சியமாக சமைச்சு குழந்தைகளுக்கெல்லாம் போடுறது, 50 குழந்தைகள் வாந்தி எடுத்தது, 100 குழந்தைகள் வாந்தி எடுத்தது, ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணுறதுங்கிறதெல்லாம் இந்த அலட்சியத்தினால வர்றது தானே. அப்படிலாம் இல்லாதபடிக்கு அத்தனை ஸ்ரத்தையோட பக்தியோட சுஷ்ரூஷை பண்ணுறா. இத்தனை சொல்லியும் சுகாச்சாரியாளுக்கு திருப்தி இல்லை. இதில் ஒரு ஆச்சரியம் என்னென்னா, இந்த கதையை சொல்கிறது சுகாச்சாரியா, பிரம்மனிஷ்டரான சுகாச்சாரியால் சொல்கிறா. அவருக்கு கல்யாணம் ஆகலை, அதுதான் ஆச்சரியம். மைத்ரேயர் விதுரருக்கு சொன்னார்னு சுகாச்சாரியால் சொல்கிறார், அவருக்கு கல்யாணம் ஆகலை. கல்யாணம் ஆன வாழ்க்கையில் ஒரு மனைவி எப்படி இருப்பார்னு இப்போ பண்ணின சிச்சுரூஷையினுடைய உயர்வை சொல்கிறதுக்கு கடைசியில் ஒரு பதம் சொன்னார், பவானீவ பவம் விபும் அப்படின்னா. பரமேஸ்வரன் பார்வதிக்கு எப்படி பண்ணினானோ அப்படி பண்ணினான் அப்படின்னா, பரமேஸ்வரன் பார்வதிக்கு பண்ணினா மாதிரி அப்படின்னு சொன்னால் அப்போ இது வீர வைஷ்ணவமான கிரந்தம். இது பாகவதம்ங்கிறது விஷ்ணுவோட அவதாரத்தையும் மகிமையையும் பெருமையும் சொல்கிறதான ஒரு புஸ்தகம். இதில் மகாலட்சுமி மகாவிஷ்ணுவுக்கு பண்ணினா மாதிரி அப்படின்னு தானே சொல்லணும். அப்படி சொல்லாதபடிக்கு பரமேஸ்வரனுக்கு பார்வதி பண்ணினா மாதிரி அப்படின்னு சொல்லுவானே, அப்போ பார்வதி தான் பதிவிரதையா, மகாலட்சுமி பதிவிரதை இல்லையான்னா மகாலட்சுமி ஏ கிளாஸ் பதிவிரதை தான், இல்லை ஒன்றும் ஆட்சேபனையே கிடையாது. அப்புறம் பார்வதியை சொல்லுவானேன்னா ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. மகாவிஷ்ணு மாதிரி ஒரு கணவன் ஒரு பெண்ணுக்கு அமைஞ்சா எல்லா பெண்ணுமே மகாலட்சுமியாக தான் இருப்பாள். எப்போ பாரு பிரியமாக இருக்கிறது, ஃபுல் சுதந்திரம் கொடுக்கறது, பேங்க் அக்கௌண்ட்டு எப்போதும் ஃபுல்லாக இருக்கிறது, எத்தனை கிரெடிட் கார்டு உண்டோ அத்தனையும் கொடுக்கறது, ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுக்கறது, ஒரு மணி நேரத்துக்கு ஒரு நகை போட்டுக்கிற மாதிரி வாங்கி கொடுக்கறது, எங்கே கூப்பிட்டாலும் மறுப்பு இல்லாமல் கிளம்புறது. இதோ இப்போ கிளம்பிட்டு அந்த பின்னாடியே வரேன், இங்கே போகலாமா அங்கே போகலாமான்னா எல்லா இடத்துக்கும் அழிச்சுன்னு போகிறது, சுற்றுறது, ஹோட்டலில் போய் சாப்பிட்றது, பீர்க்கு பார்க்கு, பீச்சு, ட்ராமா, சினிமா, இப்படியே இருந்தால் எங்கள் ஆத்துக்கார மாதிரி உண்டான்னு தான் சொல்லுவாள். அந்த கணவனால் அவ்வளோ சௌக்கியத்தை அனுபவிக்கிறதே இது மாதிரி ஒரு கணவன் உண்டான்னு தானே எல்லா பொண்ணுமே சொல்லுவாள். கணவனால் ஒரு சௌக்கியம் இல்லாமல் அவனை சுற்றி சுற்றி வராளே ஒத்தி, தலையில் ஜட, யானைத்தோல், புலித்தோல், அஸ்திமாலை, பிரம்மகபாலம், சுடுகாட்டு சாம்பல், வசிக்கிறது என்னவோ ருத்ரபூமி, திங்கிறது என்னவோ விஷம், பூசின்னு இருக்கிறது என்னவோ சாம்பல், விருத்தோயானம்னு போகிறது என்னவோ காலமாடு, கழக்காலமாடு, இத்தனையில் ஒத்தி சுற்றி சுற்றி வராளே. எல்லாத்துக்கும் மேலே காம தகனம் பண்ணினவன் சிவபெருமான். காம தகனம் பண்ணினவன்ட்ட காம சுகத்தை எதிர்பார்க்க முடியுமா? அது மாதிரி இங்கே 1000 வருஷ சுஷ்ரூஷ பண்ணியிருக்காள் இந்த தேவகூதி. ஒரு நாள் கூட ஒரு பேச்சு கிடையாது, ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசினதே கிடையாது. நித்தியப்படி இவ காரியத்தை பண்ணிகிட்டே இருப்பாள். இப்படியே இருந்துகிட்டே இருக்கிறதே ஒரு நாளைக்கு கல்யாணத்தும் போதே அவருக்கு 10,000 வயசு.
இப்போ 1000 வருஷம் ஆனோடனே இவளும் 1000 வயசு கழவி ஆயிட்டாள். சில சமயம் தியானம் முடிஞ்ச உடனே ஆகாரம் எடுத்துப்பார் அவர். அந்த ஆகாரத்துக்குள்ள பழங்களோ கழங்களோ ரெடி பண்ணி வச்சிருப்பார். அது மாதிரி ஒரு நாளைக்கு அவருக்கு முன்னாடி இருக்கிறதுக்கு பதிலாக கண் திறந்து பார்க்குறார், ஆகாரம் இல்லை. பார்த்தா தேவகூத்தி நிற்கிறாள். அவள் கையில் வச்சுருக்காள், அதை தட்டில் அப்படி வச்சுண்டு நின்றுருக்காள். இப்படி ஏற இறங்க பார்த்தார், என்ன அப்படிங்கிற மாதிரி ஏதோ அவள் பேச விரும்பணும்னு நினைக்கிறாள், பேசணும்னு நினைக்கிறாள், விரும்புகிறாள். உடனே தன்னுடைய கால் கட்ட அவர்களால் அப்படி பூமியில் காலேன பூயசா க்ஷாமாம் கர்ஷிதாம் விரதச்சரியயா பிரேம கத்கதயா வாச்சா பீடித்தையா கிருபயா பிரவீத். அப்படியே காலால் கோலம் போட்டாள். அவளை இப்போ தான் உத்து பார்க்கிறார் ஒரு நிமிஷம். கல்யாணத்தின் போது இவள் எப்பேற்பட்ட ராஜகுமாரியாக இருந்தா, இப்போ எப்படி இருக்காள்? உடம்பெல்லாம் கிருஷமாகி இழைச்சி போய் எலும்பும் தோலுமா அழுக்கு படிஞ்சு அழுக்கு வஸ்திரங்கள், தலை ஜடை, ஒரு துறவி எப்படி இருப்பாளோ அது மாதிரி நிலையில் இருக்கா. காலால் வேற கோடு போடுறாருன்னு உடனே இவர் கேட்டார், உன் சித்தத்தில் காமம் இருக்கோன்னு கேட்டார். அவ சொன்னால் கண்ணுலேருந்து கண்ணீர் விழுந்தது, காமம் இல்லைன்னா. ஒரு ஸ்திரீ 3 நிலையில் இருக்கணும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்கிறது. பாலையாக இருக்கணும், பத்னியாக இருக்கணும், மாதாவாக இருக்கணும், கன்னிகையாக இருக்கணும், குழந்தையாக இருக்கணும். அதுவும் நான் இருந்துட்டேன் எங்கள் அப்பாவுக்கு. பத்னியாக இருக்கணும், உங்களுக்கு மனைவியாக இருந்து பத்னி தர்மத்தை நான் செஞ்சுட்டேன். மாதாவாக இருக்கணும், அம்மாவாக இருக்கணுங்கிறது இருக்கே, இது ஒரு பெரிய நிலை, ஒரு பாக்கியம் அது வாழ்க்கையில். ஒரு ஸ்திரீக்கு உள்ளதான பூர்ணத்துவம் அது. அதனால தான் நான் லலிதா சஹஸ்ரநாமம் ஆரம்பிக்கிறதே பூர்ணமான நிலையை காமிக்கிறதுக்கு தான் ராஜராஜேஸ்வரியை நமஹ, காமாட்சி நமஹ, மீனாட்சி நமஹ, மகா திரிபுர சுந்தரி நமஹான்னு ஆரம்பிக்கல. ஓம் ஸ்ரீ மாத்ரே நமஹா, அம்மாவுக்கு நமஸ்காரம் அப்படின்னு ஆரம்பிக்கிறது. இந்த மாதாங்கிறது பூர்ணமான நிலை, அதனால் அடைய வேண்டாமா அப்படின்னு அவள் மனசில் உள்ளத்தை தெரிவிக்க இவர் அப்படியே கண்ணில் கண்ணீர் வந்துடுத்து. துஷ்டோகமத்ய தவ மானவி மானதாயாக சுஷ்ரூஷயா பரமயா பரயா ச பக்தியா யோ தேஹி நாமவயதீவ சுஹృத்ஸ்வதேகः நாவேக்ஷிதः சமுச்சிதः க்ஷபித்தும் மதர்த்தே. இவள்கிட்ட பேசாகும்போது பிரேம கத்கதையா வாச்சா பீடிதா கிருபையா பிரவீத். அந்த அன்புனால, அவ மேலே உள்ள பிரியத்தினால நான் தழுதழுத்து பேசுகிறாராம் இந்த கர்தமர். துஷ்டோகம்னா பரம திருப்தி அடைஞ்ச மாணவின்னு கூப்பிட்டா. மாணவின்னா முதல்லயே சொன்னேனே, மனு பெண்ணுக்கு மாணவின்னு பேர். மனுவுக்கு பெண்ணு மாணவி. மாணவின்னா அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. என்னன்னா, ஒரு சக்கரவர்த்திக்கு, உலகாளக்கூடிய ஒரு சக்கரவர்த்திக்கு புத்திரியா பிறந்து ஒரு பரம தரித்திரனான எனக்கு சுஷ்ரூஷ பண்ணி அடங்கி இருந்தியே, இப்படி இருப்பாளா? ஒன்றுமில்லாதவர்கள்லாம் உலகத்தில் எப்படி ஆட்டி வைக்கிறத பார்க்குறமே. அந்த சௌக்கியத்தை பிறந்தத்துலேருந்தே அனுபவித்து அதை விட்டு கொடுத்துட்டு எனக்காக இப்படி நீ கட்டுப்பட்டு இருந்தியே, எனக்கு சுஷ்ரூஷ பண்ணினியே, சுஷ்ரூஷையா பரமையா பரையாச்ச பக்தியான்னா. இங்கே இந்த பத பிரயோகமே ஆச்சரியம். பரையா பரமயா பக்தியா சுஷ்ரூஷையா துஷ்டோகம். இதுக்கு மேலே கிரேடு கிடையாது அந்த சுஷ்ரூஷையை சொல்கிறதுக்கு. பரையா இருக்கிறதையே ஒசத்தி, பரமையா அதுக்கு மேலே உள்ளது பக்தியா பரமபக்தியோட, சுஷ்ரூஷையா உன்னுடைய சுஷ்ரூஷையினால துஷ்டோகம் நான் பரம திருப்தி அடைஞ்சேன். யோ தேகினா அயமதீவ சுஹுர்ஸ்வதேகா. இவளை பார்க்கறதே நாம் பண்ண தபஸு குப்பைன்னு தோணினது. எல்லாருக்குமே உலகத்தில் தன் தேகத்தில் தான் அபிமானம் இருக்கும். தன் தேகத்து பொருட்டு தான் பெறத்தியாரத்தில் அபிமானம், தன் தேகத்தை ரட்சிச்சுக்கணும் அப்படிங்கிறதுல தான் கவனம் இருக்கும். அப்படி இருக்கிறதே உன் தேகத்தை நீ ரட்சிக்காதபடிக்கு என்னை காப்பாற்றி என் மேலே ஒரு புழுதி படியாமல், என் மேலே ஒரு புற்று வைக்காமல், என் மேலே மழை வெயில் படாதபடிக்கு என்னை பாதுகாக்கிறதுல, என் ஆகாரத்தில், என் வயத்தை கவனிச்சுக்கிறதுல, என் சுகத்தில் நீ இருந்தையே, இதுதான் தபஸ். நானாவது கண்ணை மூடிண்டு ஒரு ஆனந்தத்தை அனுபவிச்சதை தபஸ்ன்னு நினைக்கிறேன். நீ கண்ணை திறந்துண்டு ஒரு அனுபவம் இல்லாமல் தர்மத்துக்கு கட்டுப்பட்டு சுஷ்ரூஷை பண்ணினியே, இதுதான் தபஸ். அதனால் உன்னுடைய சுஷ்ரூஷையில் நான் பரம திருப்தி அடைஞ்சேன், இதோ பார் அப்படின்னு பிரியாயாக பிரியமன்விச்சன்னு கர்தமோ யோகமாஸ்திதா விமானம் காமகம் க்ஷத்தா தர்ஹ்யேவா விரச்சீகரத்து. பரம பிரியமான அந்த பத்னிக்காக பிரியமன்விச்சன்னு உன் நான் சம்பாதிச்சு இந்த தபஸ் முழுக்க செலவழிக்கிறேன்னா அத்தனை தபஸையும் உனக்காக செலவழிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அப்படி கண்ணை மூடி கண்ணை திறந்தார். சர்வகாமதுகம் திவ்யம் சர்வரத்ன சமன்விதம் சர்வத்தத்யுபசோ தர்மம் மணிஸ்தம்பீஹி உபஸ்கிருதம் விமானம் காமகம் க்ஷத்தா. ஒரு விமானம் வந்து நிற்கிறது. அந்த விமானத்தை பார்த்தா உள்ளே ஏறி சுற்றி பார்த்தா ஒரு 5-6 ஸ்லோகம் வர்ணிச்சா அந்த விமானத்தில் என்னென்ன இருக்குது அப்படின்னு. இதை இன்னைக்கு உள்ள ஒரு லௌகீகமான திருஷ்டாந்தத்தை சொல்லி அதை பூர்த்தி பண்ண முடியாது. பெரிய மால்கள்லாம் போகிறதே பார்க்குறோமோன்னு அந்த மால்களில் எல்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாமான்னா அப்படிலாம் கூட சொல்ல முடியாது. இந்த பூலோகத்தில் நீங்கள் எதெல்லாம் சௌக்கியம்னு நினைக்கிறீங்களோ அத்தனையும் இருக்குது அந்த விமானத்தில். அத்தனை வசதிகள் இருக்குது.
இதை பார்த்த உடனே அவள் சந்தோஷம் அடைஞ்சாளான்னா, ஈதிர்கிரகம் தத் பஷ்யந்தி நாதி பிரைத்தேன சேதசா சர்வபூதாசயாபிஜ்ஞா பிராவோச்சத் கர்தமஸ்வயம். ஏன் அவள் சந்தோஷப்படலை அப்படின்னா, இது என்ன, இது எப்போ வரணுமோ அப்போ வரலையே. இந்த வாழ்க்கையே கவனிச்செல்லாம் எல்லார் வாழ்க்கையிலையும் உள்ளது தான். ஆரம்ப காலத்தில் தட்டு தடுமாறி கையை கரணம் போட்டு ஊனிக்கிற சமயத்தில் ஒரு பயம் இருக்கும் வாழ்க்கையை பற்றி. அதனால் இதை செலவழிக்க மாட்டான், அதை செலவழிக்க மாட்டான், மனைவி கேட்டால் அதை வாங்கி கொடுக்க மாட்டான், இதை வாங்கி கொடுக்க மாட்டான், அங்கே அழிச்சுன்னு போக மாட்டான், இங்கே அழிச்சுன்னு போட்டான். ஏன்னா ஜாக்கிரதையாக குழந்தைகளை வளர்த்தாகணும், குடும்பம் நடத்தி வந்தாகணும்னு. பின்னாடி ஒரு ஃப்ரீ வந்த உடனே நமக்கு நிர்பந்தங்கள்லாம் கிடையாது அப்படிங்கிறதே, உனக்கு என்ன வேணுமோ சொல்லுன்னா கீழ்ச்சே இல்லைங்க, நான் கேட்டபோது வாங்கி கொடுக்கல, இப்போ வாங்கி கொடுத்தா என்ன பிரயோஜனம் அப்படிம்பா. அது மாதிரி இவ சொல்கிறா, இதெல்லாம் எப்போ வரணுமோ அப்போ வரல. இது கல்யாணத்தை வாழ்க்கையை அனுபவிக்கிற காலத்தில் என்ன அந்த சௌக்கியங்கள்லாம் வரணும். இதில் என்ன ஒரு ஆச்சரியம்னா, இதில் செஞ்சவருக்கு எல்லாம் செய்ய முடியுங்கிற அந்த லாங் யோஜனை வரல. ஒரு ஸ்திரீ சுபாவத்தில் அதை நினைக்கிறா. அந்த கீழே இருக்கக்கூடியதான அந்த பிந்து சரஸில் போய் நீ ஸ்நானம் பண்ணு அப்படின்னு சொன்னா. எதுக்குன்னு கேட்டால், நீ ஸ்நானம் பண்ண அப்படின்னு சொல்ல, ஸ்நானேன தாம் மகாருகேன ஸ்நாபயித்வா மனஸ்வினீம் துகூலே நிர்மலே நுருந்தே ததுரஸ்யை ச மானதாக. அந்த இடத்துல போய் ஸ்நானம் பண்ண சொன்னால், அந்த ஸ்நானம் பண்ணி எழுந்துண்டா 16 வயசு யுவதி ஆயிட்டா. 1000 வயசு கிழவியாக இருந்தவள் 16 வயசு யுவதி ஆயிட்டா. இவளுக்கு சுசுரூஷை பண்ணுறதுக்கு 1000 பெண். ஒருத்தர் பண்ணுற சுசுரூஷை ஒருத்தர் கிடையாது. ஒருத்தர் தொடச்சி விட்றா, ஒருத்தர் தலையை தொடச்சி விட்றா, ஒருத்தர் கையை தொடச்சி விட்றா, ஒருத்தர் காலை தொடச்சி விட்றா, ஒருத்தர் முகத்தை தொடச்சி விட்றா, ஒருத்தர் காதில் உள்ள இப்படின்னு வரிசையாக சொல்லினே வந்துவிட்டு கடைசியில் 999 பேர் முடிச்சுவிட்டு 1000 உள்ளவள் இருக்கா பாருங்க. அவள் ஒரு கண்ணாடியை கொண்டு வந்து காமிச்சா அவளுக்கு முன்னாடி, இப்போ பார் அப்படின்னு சர்வாலங்கார மேக்கப்லாம் போட்டுவிட்டு. இப்பயாவது சந்தோஷப்பட்டாளான்னா, இந்த வயசு இருக்கிற சமயத்தில் இந்த சௌக்கியங்கள்லாம் வரல அப்படின்னு முன்னாடி வருத்தப்பட்டால், இப்போ வயசு வந்துடுத்து, இப்பயாவது சந்தோஷப்பட்டாரான்னா இப்போ 1000 மடங்காச்சு துக்கம்னா. ஏன்னா பாவம் அந்த பிராமணர் அப்படியே இருக்காரேன்னு, அவர் அதே கிழவராக தானே இருக்கார் அப்படின்னு நினைக்கிறார். உடனே அவர் இறங்கி ஸ்நானம் பண்ணினா 20 வயசு மன்மதன் ஆயிட்டார். 20 வயசு மன்மதன் ஆன உடனே அப்புறம்தான் ஆச்சரியப்பட்டாள். பர்த்துஹு புரஸ்தாதாத்மானம் ஸ்திரீ சஹசிரவிருத்தம் ததா நிசாமிய தத்யோகதிம் சம்சயம் பிரத்யபத்யதா. அவரோட யோக சக்தி தபஸை கண்டு பிரமிச்சு போனார். ஸ்நானம் பண்ணிட்டு வைஸ்ரம்பகே சுரசனே நந்தனே புஷ்பபத்ரகே மானசே சைத்ரரத்யே ச ரேமே சரேமே ராமயாரதா. அந்த விமானத்தில் ஏறி ரெண்டு பேரும் 100 வருஷம் அந்த விமானத்திலேயே குடும்பம் நடத்துகிறார். விபஜ்ய நவதாத்மானம் மாணவீம் சுரசோத்சுகா. தன் உடம்பை 9ஆ பிரிச்சுன்னுட்டார் அவளை திருப்திப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக. ராமாம் நிரமயன்றேமே அப்படி அவளை சந்தோஷப்படுத்தினார். அந்த 100 வருஷ சௌக்கியம் அப்படிங்கிறது எப்படி இருந்தது அப்படின்னு சுகாச்சாரியர் பாகவதம் வருஷப்பூகான் முகூர்த்தவத்துன்னா 100 வருஷ சௌக்கியமானது ஒரு மணி நேரம் மாதிரி இருந்ததுன்னா. ரெண்டு விஷயம். பொதுவாக சுகத்தில் டயம் போகிறது தெரியாது, துக்கத்தில் டயம் போகவே போகாது. இது உலகத்தில் உள்ள இயற்கை. பின்னாடி கோபிகைகள் பகவானை பார்க்காத அந்த காலத்தை சொல்லும்போது திருட்டு யுகாயத்தே துவாம் அபஷ்யதாம் அப்படின்னு சொல்ல போகிறார். உன்னை பார்க்காத அந்த காலம் இருக்கே, அது ஒரு நொடி ஒரு யுகத்துக்கு சமானம் அப்படின்னு சொல்ல போகிறார் துக்கத்தினால. இங்கே அப்படி இல்லை, 100 வருஷ சௌக்கியம் ஒரு மணி நேரம் மாதிரி இருந்தது. இமேஜினேஷன் கூட நம்ம பண்ண முடியாது. ஏன்னா நாம் சௌக்கியம்னு நினைக்கிறதே சுகத்தை சுகமாக நாம் நினைக்கல. ஒரு துக்கத்துக்கும் இன்னொரு துக்கத்துக்கும் நடுப்பில் உள்ள அந்த டைம் இருக்குது பாருங்கோ, அதை சௌக்கியம்னு நினைக்கிறோம். எக்ஸாக்டாக உங்களுக்கெல்லாம் புரிகிற மாதிரி சொல்லணும்னா வீக்கெண்டு மாதிரி சனி ஞாயிறு வந்தால் சந்தோஷமாக ஆகணும். அது அடுத்து திங்கக்கிழமை அடுத்த பிரச்சனை தான் ஆரம்பிக்க போகிறது. அப்புறம் என்ன சந்தோஷம் இதில்? ஒரு பிரச்சனை முடிஞ்சிருக்கு, அடுத்த பிரச்சனை வரப்போகிறது, இதுக்கு நடுப்பில் ஒரு கேப் இருக்குது பாருங்கோ. அது மாதிரி உள்ள காலத்தை சௌக்கியம்னு நாம் நினச்சோம்னா நிஜமான சௌக்கியத்தை என்னன்னு நினைப்போம் நாம். நிஜமான சௌக்கியத்திலேயே 100 வருஷ காலம் இருந்தார். அந்த 100 வருஷ காலம் ஒரு மணி நேரம் மாதிரி இருந்ததுன்னா இது காம சுகத்தை தான் சொல்கிறார். இது பார்மஹம்சியாம் சம்ஹிதாயாம்னு இது பரமஹம்சருடைய உபாதேயமான வேதாந்த சார கிரந்தம். இது சகல சாஸ்திர சாரமாக இது இருக்குது. அப்படிங்கிற இந்த புஸ்தகத்தில் காமரசத்தை இவ்வளோ உத்கர்ஷமாக வர்ணிப்பார்களா அப்படின்னு சொன்னால் காமரசத்தை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக இல்லை. ராமாயணத்தில் தாரையை பற்றி வால்மீகி வர்ணிச்சார், அவ்வளோ அழகாக வர்ணிச்சார் அப்படின்னா தாரை அழகாக இருக்காள்னு சொல்லணுங்கிறதுக்காக இல்லை. லக்ஷ்மண சுவாமியினுடைய சித்தைகாகிரியத்தை ஜிதேந்திரியத்துவத்தை காமிக்கணும் அப்படி அந்த தாரை வந்தவுடனே அப்படி முகத்தை திருப்பின்றான் லக்ஷ்மணன் அப்படிங்கிறத சொல்லணுங்கிறதுக்காக. அது மாதிரி இந்த சுகம் இவ்வளோ உயர்வாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிவிட்டு 100 வருஷமாகி 9 பெண் குழந்தைகள் அதிலேயே பிறந்தார்கள். அந்த விமானத்திலேயே தேவகூதிக்கு ஒவ்வொரு பெண் குழந்தைகளும் மகாபதிவிரதைகள். பின்னாடி அவர்களை பற்றி சொல்லும்போது கலாம், அனசூயா, ஸ்ரத்தா, ஹவிஹி, கதி, கிரியா, கியாதி, அருந்ததி, இப்படிலாம் அவர்களுடைய பெயர். அருந்ததி, அத்ரி, அனசூய எல்லாமே தேவகூதியினுடைய பெண்கள் தான் அப்படிங்கிறதே மகர்ஷிகளுடைய பத்னிகள் எல்லாமே. இத்தனை சௌக்கியத்தை அனுபவிச்சுட்டு ஒரு மணி நேரம் மாதிரி இருந்த அந்த சௌக்கியத்தை அனுபவிச்சுட்டு விமானம் எந்த இடத்துல கிளம்பினதோ அந்த இடத்துல வந்து இறங்கிண்டு சந்நியாசம்தான். இவரோட மனப்பக்குவத்தை காமிக்கிறதுக்கு தான் அப்படி சொன்னது. ஏன்னா கல்யாணத்தும் போதே குழந்தை பிறந்துடுத்துன்னா நான் சந்நியாசம் வாங்கிட்டுருவேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரா? நான் 100 வருஷம் வாழ்ந்தாரே தவிர அவளை சந்தோஷப்படுத்தணும்னு வாழ்ந்தார். இவர் மனசு ஒட்டல்லேங்கிறத காண்பிச்சார். சுகங்களில் எப்படின்னா பெரும்பாலாக கவனிச்சேன்னா சௌக்கியமாக இருந்த உடனேவே கீழப்பட்ட கஷ்டங்கள்லாம் மறந்து போயிடும். பிறந்ததுலேருந்தே இந்த சௌக்கியத்தோடு இருக்கா மாதிரியும் சொச்ச காலம் முழுக்க இந்த சௌக்கியத்தோடு இருக்க போகிற மாதிரியும் தான் யார் மனசுமே நினைக்கும். அது சாஸ்வதம் இல்லை அப்படிங்கிற அந்த எண்ணத்தோட அந்த சுகத்தில் ஒட்டாமல் வாழறது எல்லாராலையும் முடியாது. ஞானிகளுக்கு அப்படி ஒரு என்ன நீங்கள் வச்சாலும், தலையில் தூக்கி வச்சாலும், கீழே தூக்கி நாளினாலும், மாலையை போட்டாலும், பட்டாடையை போட்டாலும், வைர வைடூரியத்தை சாத்தினாலும், பல்லக்கில் தூக்கினாலும் அவர்கள் அவர்களாக தான் இருப்பார்கள். அதில் அவர்கள் மூழ்கிட மாட்டார்கள் அப்படிங்கிறத காண்பிக்கிறதுக்காக தான் இதை சொல்லப்பட்டது. மேலே அவர்களுடைய சரித்திரம். நித்யான்னதாத்ரே ச மஹீசுரேப்யா நித்யம் திவிஸ்தைர் நிஷிபூஜிதாய மாத்ரா ச பித்ரா ச ததோத்தவேன சம்பூஜிதாயாஸ்து நமோ நமஸ்தே. நாராயண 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 நாராயண. கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய்.